தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் மொழியோடு பேசுபவள். இன்றைக்கு நம் காணொளியில் நம்மளுடைய கவிக்கோ அப்துல் ரகுமானினுடைய கவிதை வரிகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. விஞ்ஞானம் வளர வளர மனிதநேயம் அனைத்தும் மண்குழிக்கு போய் கொண்டிருக்கிறதோ என்று கேட்பார். அதேபோல் எம்ஜிஆரினுடைய பழம் திரைப்பட பாடல் ஒன்றை கேட்டிருப்பீர்கள். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூடவே இருந்து குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும் அப்படிங்கிற பழைய திரைப்பட பாடலை கேட்டிருப்பீங்க. நம்மளுடைய தமிழ் ஆளுமைகள்ல முக்கியமாக கருதக்கூடியவர் மகாகவி பாரதியார். அவருடைய பாஞ்சாலி சபதத்தில் கூட தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும் என்று கூறியிருப்பார் இல்லையா? இந்த மேற்கோளின் அடிப்படையில் இருக்கக்கூடிய தர்மம் என்கிற ஒரு கதை பகுதியை தாங்க நம்ம காணொலியில பார்க்க போறோம். இந்த கதையை முழுவதுமாக கேளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய அருமையான இரண்டு கருத்தை நான் இந்த கதையின் வழியாக உங்களுக்கு உணர்த்த ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இந்த கதையை நான் படித்த பிறகு ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக இந்த கதையை நான் வாசித்தேன். அந்த வாசித்த கதையிலிருந்து நான் உணர்ந்தவற்றை உங்களுக்கு உணர்த்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் மனங்களில் மனித நேயம் என்பதோ தர்மம் என்பதோ எல்லாம் மண்டி கிடக்கின்ற இந்த சமயத்தில் அதை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்பதின் அடிப்படையில் தான் இந்த காணொலியை நான் பதிவிடலாம் என்று ஆசைப்பட்டேன். கதையை முழுவதுமாக பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த வாழ்க்கைக்கான இரண்டு அருமையான கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த கதையை சொல்லிவிட்டு பிறகு நான் கடைசியில அந்த கருத்தை சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம முழுவதுமா பாருங்க. வாருங்கள், கதைக்குள் போகலாம். செட்டிநாட்டு வீதி ஒன்றில் ஒரு தாயும் மகனும் வீட்டின் முற்றத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் தெருவின் வழியே ஒரு கீரை விற்கும் பெண்மணி, கீரை வாங்கலையம்மா கீரை என்று கூவிக்கொண்டு செல்கிறாள். அந்த கூவலை கேட்டவுடன் தாயானவள் திரும்பி பார்த்துவிட்டு, எவ்வளவுமா கீரை கட்டு விலை என்று கேட்கிறாள். உடனே அந்த கீரை விற்கும் பெண்மணி, ஒரு கட்டு 1 ரூபாமா என்று பதில் உரைக்கிறாள். என்னது 1 ரூபாவா? அதெல்லாம் முடியாது, 50 பைசான்னு 4 கட்டு கீரை கொடுமா என்று கேட்கிறாள். இல்லம்மா வராது, நானும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு கால் கடுக்க நடந்து கூடையில சுமந்து கொண்டு தெரு தெருவாதானமா சுத்திக்கிட்டு வர, 50 பைசாவுக்கு ஒரு கட்டு கீரை எப்படிமா கொடுக்க முடியும் என்று அலுத்து கொண்டு பதில் கூறுகிறாள்.
தாயானவள் 50 பைசானா கொடுத்துட்டு போ, இல்லைன்னா எனக்கு வேணாமா என்று பதில் உரைக்கிறாள். அதை கேட்டுக்கொண்டே அந்த கீரை விற்கும் பெண்மணி தெருவில் நடந்து கொண்டு செல்கிறாள். சிறிது நேரம் சென்று விட்ட பிறகு கீரைக்காரி என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. அந்த நினைத்தவற்றை உங்கள் மனதிற்குள் நான் சிந்திக்க விடுகிறேன். சிறிது நேரத்திற்கு பிறகு, சரிம்மா, ஒரு கட்டு மேல 25 பைசா சேர்த்து கொடுத்துட்டு 4 கட்டை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றா. அப்பவும் அந்த தாயானவள் தன்னுடைய பேரம் பேசுவதில் இருந்து பின்வாங்கவில்லை. இல்லம்மா முடியாது, கட்டு 50 பைசான்னா கொடுத்துட்டு போ, அதுக்கு மேலன்னா என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு பிடிவாதமாக பேரம் பேசுகிறாள். சிறிது தூரம் நடந்து விட்டு கீரைக்காரி யோசனைக்கு பிறகு, சரிம்மா உன் விருப்பத்துக்கே வரேன், 50 பைசான்னு போட்டு 4 கட்டு எடுத்துக்கோ என்று 4 கட்டு கீரையை அந்த தாயிடம் கொடுத்து விட்டு அதற்கு உரிய பணத்தொகையை 2 ரூபாய் பெற்று தன்னுடைய பணப்பையில் போட்டுவிட்டு கூடையை மேலே தூக்கி தலையில் சுமக்கையில் சரிந்து கீழே விழுகிறாள். உடனே தாய் ஓடி வந்து, ஏண்டி அம்மா காலையில ஒன்னும் சாப்பிடலையா என்று கேட்கிறாள். இல்லம்மா, போய் தான் கஞ்சி காய்க்கணும் என்று அந்த கீரை விற்கும் பெண் பசி மயக்கத்தோடு பதில் உரைக்கிறாள். உடனடியாக தாய் சிறிதும் யோசிக்காமல் வீட்டினுள்ளே நுழைந்து தனக்கென்று வைத்திருந்த 6 இட்லியை தட்டில் அடுக்கிக் கொண்டு அதற்கு தேவையான சட்டினியையும் வைத்து கொண்டு, இதம்மா இதை சாப்பிட்டுட்டு போ, வழியில எங்காச்சும் போய் மயங்கி அது விழுந்துட போற என்று தட்டை நீட்டுகிறாள். இந்த செயல்பாடுகள் அத்தனையும் அந்த மகன் பார்த்து கொண்டு இருந்துவிட்டு ஓடோடி அம்மாவிடம் வந்து, அம்மா எனக்கு ஒரு சந்தேகம் என்று கேட்கிறான். என்னப்பா என்று தாய் வினவுகிறாள். இல்லம்மா, இவ்வளவு நேரம் அந்த கீரைக்காரியிடம் ஒரு கட்டு கீரைக்கு 50 பைசா என்று பேரம் பேசி கொண்டிருந்தாய். ஆனால் அந்த பெண்மணி கீழே விழுந்த உடனேயே உனக்கென்று வைத்து கொண்டிருந்த அந்த இட்லியை சிறிதும் யோசிக்காமல் தட்டு நிறைய அடுக்கி கொண்டு அந்த பெண்மணிக்கு சாப்பிட கொடுக்கிறையே, ஒரு இட்லி 50 பைசான்னா கூட 6 இட்லிக்கு 3 ரூபாய் ஆச்சு இல்லம்மா, இது எப்படிம்மா எனக்கு ஒன்னும் புரியல என்று கேட்கிறான். அதற்கு தாய் அந்த மகனுக்கு ஒரு பதில் உரைக்கிறாள். அந்த நெத்தியடி பதில்தான் இன்றைய நமது காணொளியினுடைய அருமையான கருத்து. அந்த அருமையான கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாய் தன்னுடைய மகனுக்கு உரைக்கிறார், மகனே, வியாபாரத்தில் ஒருபோதும் தர்மத்தை பார்க்காதே, தர்மத்தில் ஒருபோதும் வியாபாரத்தை பார்க்காதே என்று அந்த வாசகத்தை, அந்த கருத்தை தன்னுடைய மகனுக்கு உரைக்கிறாள். இதை கேட்ட உடனே மகன் அந்த பதில் அவனுடைய நெஞ்சை, மனதை தொட்டு விடுகிறது. அன்றை முழுவதுமாகவே அவனுடைய மனதில் அந்த கருத்தை சுற்றி சுற்றி வருகிறது. பிறகு தாயிடம் கூறுகிறான், அம்மா, இந்த கீரைக்காரியின் வழியாக எனக்கு ஒரு அருமையான வாழ்க்கை பாடத்தை கற்று தந்திருக்கிறீங்க அம்மா, உங்களுக்கு மிகவும் நான் நன்றி கூற விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த அருமையான கருத்தை நான் என்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றப் போகிறேன். இனி நான் வளர்ந்து பெரியாளாகி ஒரு வியாபாரம் செய்தாலோ அல்லது ஒரு தொழில் செய்தாலோ ஒருபோதும் நான் வியாபாரத்தில் தர்மத்தை கடைபிடிக்க மாட்டேன், தர்மத்தில் ஒருபோதும் வியாபாரத்தை பார்க்க மாட்டேன் என்று தன்னுடைய தாயிடம் அந்த மகன் உறுதி கூறிவிட்டு செல்கிறான். இவ்வாறாக அந்த கதை முற்படுகிறது, முடிவடைகிறது. அன்புக்குரிய தமிழ் உறவுகளே, இந்த கதையின் வழியாக உங்களுக்கு நான் ரெண்டு கருத்து சொல்லணும் அப்படின்னு சொன்ன இல்லையா முன்னாடி, அது என்ன ரெண்டு கருத்து நான் உணர்ந்தவற்றை உங்களுக்கு உணர்த்துகிறேன். அதில் ஒன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது அந்த தாய்மை உணர்வு இந்த கதையின் வழியாக வெளிப்படுகிறது. தாய்மைனா என்னங்க? பிறர் பசித்தவற்றை பார்த்துவிட்டு தான் உண்டு படுப்பவள் தாய் அல்ல. பிறர் பசித்திருக்க அதை பார்த்துவிட்டு இருக்கின்றதை போட்டு சாப்பிட்டு விட்டு படுப்பவள் எந்த வீட்டிலுமே தாயாக இருக்க முடியாது. மற்றவர்களுடைய பசியை களைந்து விட்டு அவர்களுடைய பசியை போக்கிவிட்டு மிச்ச மீதி ஏதாவது இருந்தால் அதை உண்டு விட்டு பிறகு படுப்பவள் தானே தாய். அந்த ஒரு தாய்மை உணர்வு இந்த கீரை கதையில் வெளிப்பட்டது அல்லவா? தர்மம் என்கிற கதையில் தனக்கென்று வைத்திருந்த தன் வயிற்றை கூட பார்க்காமல் மயங்கி கீழே விழுந்தவுடன் சிறிதும் யோசிக்காமல் உள்ளே சென்று அந்த இட்லியை அடுக்கி கொண்டு வந்தாள் அல்லவா தாய். அந்த தாய்மை உணர்வு இந்த இடத்துல வெளிப்படுதுங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் அந்த கீரையினுடைய அந்த தொகையை சொல்லும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கட்டு கீரை, அந்த கீரை விற்கும் பெண்மணி 1 ரூபாய் என்றால் தாயானவள் 50 பைசாக்கு கேட்டாங்க. அப்ப இது சில வருடங்களுக்கு முன்பாக நடந்தது என்று உங்களுக்கு தெரியும், சில காலங்களுக்கு முன்பாக. அப்ப அந்த காலத்துல என்னங்க நடந்திருக்கு? வியாபாரத்துல ஒருபோதும் தர்மத்தை பார்க்கலங்க, தர்மத்துல ஒருபோதும் வியாபாரத்தை பார்க்கல. ஆனா இன்னைக்கு நிலைமை விஞ்ஞானம் வளர்ந்ததுக்கு பிறகு ஒரு கட்டு கீரை விலை என்னங்க? 25 ரூபாய் அல்லது 30 ரூபாங்க இன்றைய விலை, ஒரு கட்டு கீரையின் விலை. அப்ப இந்த காலத்துல என்ன நடக்குது? தர்மமும் வியாபாரமும் ஒன்று போலதான் இருக்குது.
அந்த காலம் மாதிரி தர்மத்தையும் வியாபாரத்தையும் வேறு வேறாக பார்த்த காலம் இதுவல்ல. ஏனென்றால் 30 ரூபாய் ஒரு கட்டு கீரை வாங்கினா யாராவது கீரை குழம்பு கொடுங்கன்னா நம்ம கண்டிப்பா என்ன பண்ணுவோம்? பணத்தொகையை தான் யோசிப்போம் இல்லையா? அதனால இந்த கதையின் வழியாக இந்த இரண்டு கருத்து எனக்கு தெரிய வந்தது. அந்த காலத்தில் ஒருபோதும் வியாபாரத்தை தர்மம் பார்க்கவில்லை, தர்மத்தில் வியாபாரத்தை பார்க்கவில்லை. ஆனால் இன்றோ வியாபாரமும் தர்மமும் ஒன்று போலதான் நாம் கருதி கொண்டு வந்திருக்கிறோம். எனவே இந்த கதையை கேட்ட பிறகாவது நாம் வியாபாரத்தையும் தர்மத்தையும் வேறு வேறாக பிரித்து பார்த்து அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். அதையே தான் மீண்டும் முதல் பாடலை உங்களுக்கு வலியுறுத்த ஆசைப்படுகிறேன். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிரையும் காக்கும். என்ன நண்பர்களே, நாமும் இனி தர்மத்தை கையில் எடுப்போமா? நன்றி.